ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் வளையம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொக்கி எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து தையலுக்கு பக்கத்துலேயே ஒரு லைன் போட்டுக்கலாம். கொக்கியை மேலே வைக்காமல் கீழே வந்து இறக்கி வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உடம்பு பகுதியில் ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறம் கொக்கி மாட்டின பிறகு கீழே இறக்கி வச்சு நம்ம கொக்கி வச்சோம் அப்படின்னா தான் அந்த ப்ளவுஸில் சென்ட்ரு பகுதியில் ஓப்பன் நம்மளுக்கு வராது. எவ்வளோ தான் நம்ம கரெக்டாக தச்சிருந்தாலுமே இந்த கொக்கி சரியாக வைக்கலை அப்படின்னா நம்ம 5 கொக்கியுமே மாட்டின பிறகு அப்படியே சென்டரில் பார்த்திங்கன்னா ஓப்பன் அப்படியே நம்மளுக்கு தெரியும். உடம்பெல்லாம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சென்ட்ரு பகுதியில் இருக்கக்கூடிய உடம்பு நம்மளுக்கு அப்படியே தெரியும். ஓகேங்களா? அதனால் அந்த கொக்கியை கீழே இறக்கி வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா 2 ஹோல் இருக்குது. அதில் ஒரு ஹோல் ஃபுல்லாகவே நம்ம வந்து நெருக்கமாகவே தையலை வச்சு தச்சிடணும். நூலை வச்சு அழகாக நெருக்கமாகவே இந்த ஸ்டிச்சிங் வந்து நம்ம போட்டுடலாம். அதே மாதிரி இந்த வளைவு ஃபுல்லாகவே நம்ம வந்து நெருக்கமாகவே தையல் தைக்கணும். கிழக்க கிழக்க பேருக்கு கடமைக்கெல்லாம் தைக்கக்கூடாது. அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே தைச்சிட்டு இந்த சைடு ரவுண்டு ஃபுல்லாகவே தைச்சிட்டு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் குத்தணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 5 டைம் இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக குத்தணும். குத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா அடியில் நூல் தெரியக்கூடாது. பட்டிக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல பக்கம் பார்க்கும் பொழுது நூல் தெரியவே கூடாது. உள் பக்கத்துலேயே நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தச்சுக்கணும். அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்போதுமே கொக்கி வைக்கும் பொழுது ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் நம்ம வந்து வச்சிடணும். அதுக்கப்புறமா தான் சென்ட்ரு பகுதியில் வைக்கவே ஆரம்பிக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு கொக்கி, லாஸ்ட்டு ஒரு கொக்கி இந்த மாதிரி வச்சுக்கலாம். கொக்கியை மேலே ஏற்றி வைக்காமல் கீழே இறக்கி அந்த ஒரு நூல் கேப்பில் தையலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நூல் கேப்பில் இந்த மாதிரி நம்ம வந்து தைக்க ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுக்கு லைன் நேராக வரலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பென்சிலையோ பெண்ணையோ எடுத்து லைட்டாக ஒரு கோடு நெட்டுக்க போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே அளவாக நேராகவே கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த சைடும் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ வெளியில் பார்த்தா நம்மளுக்கு வந்து தையல் நூல் எதுவுமே நம்மளுக்கு தெரியல பாருங்கள், அழகாக நீட்டாக இருக்குது. இப்போ ரெண்டாவது கொக்கி வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி தைச்ச அந்த கொக்கிக்கு நேர் நேராகவே இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டா அதே மாதிரி மெத்தடில் வரிசையாக நம்ம வந்து கொக்கி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொக்கி லாஸ்ட்டு கொக்கி மட்டும் மாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம 5 கொக்கியுமே வச்சுட்டோம் அப்படின்னா சென்ட்ரு பகுதியில் நம்மளுக்கு ஓப்பனே வராது. ஓகேங்களா? கொக்கி மாட்டின பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரு பகுதியில் நம்மளுக்கு உடம்பு பகுதி தெரியாத, அதனால் கொக்கியை வந்து கரெக்டாக கீழே இறக்கி வைக்கணும், மேலே ஏற்றி வைக்கக்கூடாது. நான் இப்போ எப்படி உங்களுக்கு தச்சு காமிச்சேனோ அதே மாதிரி மெத்தடில் தான் வைக்கணும். ஓகேங்களா?
இப்போ ஸ்லீவுக்கு ஹெம்மிங் பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், ஒரு நூலாகவே நம்ம கோர்த்து முடிச்சு போட்டுட்டு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு 2-3 தையல் ஸ்ட்ராங்காக போட்டுக்கலாம். இதோட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கால் இன்ச் கால் இன்ச் அந்த நீளத்தில் தான் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு அழகாக நம்ம வந்து ரொம்ப கொத்தாக அடியில் வந்து துணியை வந்து கொத்தாக எடுக்காமல் லைட்டாக கீழே ஒரு குத்து மேலே ஒரு குத்தோடு சேர்த்து லைட்டாக தான் குத்தி இந்த மாதிரி வரிசையாக நம்ம தைக்கணும். ஓகேங்களா? அடியில் குத்தும் பொழுது அந்த பட்டிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த உடம்பு துணியை குத்தும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிகமாக குத்தக்கூடாது. துணியை வந்து அதிகமாக குத்தாமல் லைட்டாக கீழே ஒரு குத்து மேலே ஒரு குத்து லேசாக ரெண்டு துணியுமே சேர்த்து ஒரு குத்து குத்தி இந்த மாதிரி வரிசையாக நம்ம வந்து பொடியாக நம்மளுக்கு வந்து கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு அழகாக நீட்டாக நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இதோட டிஸ்டன்ஸ் கரெக்டாக கால் இன்ச்சு கால் இன்ச்சு அந்த அகலத்திலே இருக்க மாதிரி அழகாக நம்ம வந்து அரிசி மாதிரி அழகாக நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணணும். நல்ல பக்கம் திருப்பி பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது லைட்டாக கண்ணுக்கே தெரியாத மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக அழுத்தமாக பிடிச்சி தச்சிங்க அப்படின்னா அது அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு வெளியில் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் ஹெம்மிங் வந்து இந்த மாதிரி கால் இன்ச்சு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் அழகாக வரிசையாக ஒரு நூலே நம்மளுக்கு வந்து போதுமானது. ரெண்டு நூல்லாம் கோர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக புள்ளி புள்ளியாக அசிங்கமாக தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், நல்ல பக்கமாக திருப்பும் பொழுது எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். துணியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி இழுக்கக்கூடாது, வச்ச மாதிரியே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு சூப்பராக வச்சுக்கலாம். இப்போ அந்த சென்டரில் இருக்கக்கூடிய இந்த தையலை பிரித்து விட்டுறணும். ஹெம்மிங் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையலை பிரித்து விட்டுறணும். ஹெம்மிங் வந்து நேராக பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த தையல் சேஃப்டிக்காக போடுறோம். ஹெம்மிங் நேராக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையலை பிரித்து விட்டுறலாம். ஓகேங்களா? இப்போ இந்த தையல் தைக்காமல் அப்படியே நம்ம ஹெம்மிங் பண்ணி தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஹெம்மிங் வந்து ஒரே அளவாக நேராக வராது. அதனால தான் இந்த தையல் சேஃப்டிக்காக போட்டதுக்கப்புறமா ஹெம்மிங் பண்ணிவிட்டு தையலை பிரிச்சிடணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.